கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பயத்தை மாற்றும் இறைவன். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். பிரியமானவர்களே, பயத்தின் ஆவி என்பது சாத்தானுடையது. இன்று நம்மில் அநேகர் பலவிதமான காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். குடும்ப சூழ்நிலைகள், வேலை, பிள்ளைகளை குறித்து இன்று பலவிதமான சூழ்நிலைகள், இன்னும் நமக்கு விரோதமாக எழும்பும் மனிதர்கள் மற்றும் சத்துருவின் கிரியைகள். இறைவன் நம்மோடு இருந்தால் நாம் எதை குறித்தும் அஞ்சவோ கலக்கமடையவோ தேவையில்லை. ஏனென்றால் கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். தாவீது கூறுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் என்று. இன்று நம்மை சுற்றி நடக்கும் சூழ்நிலைகள் நம்மை மிகவும் பயமுறுத்தலாம். ஆனால் தாவீதை போன்று உறுதியான விசுவாசம் நம்மிடம் இருந்தால் அப்படிப்பட்டதான சூழ்நிலைகளையும் நாம் எளிதாக கடந்து விடலாம். அன்பு இறைவா, எங்களுக்குள்ளே பயத்தை கொண்டு வரும் காரியங்களை குறித்து சிந்திக்காமல் தாவீதை போன்று உறுதியான உள்ளத்துடன் உம்மை பற்றி கொள்ள உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.